Good morning. காலையில் டைமு.
என்னடா கேரளாவா அப்படின்னு யாரும் ஷாக் ஆயிடாதீங்க. நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம். எதுக்காக இந்த கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னா, பார்க்குறதுக்கு கண்ணுக்கும் காதுக்கும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கட்டும், இந்த குயில் சத்தம், இந்த கிராமத்தை விட. அதனால் இந்த சின்னதாக கிளிப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பட் இப்போ சென்னையில் இருக்கோம். இருபதாந்தேதி கிளம்பிடுவோம் மறுபடியும் இந்த வீட்டுக்கு. பாப்பாவோட பர்த்டேக்கு வந்துட்டு அங்கே தான் செலிப்ரேஷன் ஃபஸ்ட் இயர். ஸோ இன்னும் ஒரு டென் டேஸில் கிளம்பிடுவோம். என்னோடய பையனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, கப்பல். இது பையனுக்கு கொடுத்த ப்ராஜெக்டாக இல்லை எங்களுக்கு கொடுத்த ப்ராஜெக்டாக தெரியல. பட் இதை நாங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் இது என் பையனோட ப்ராஜெக்ட்.
கண்ணு.
இதை நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து பண்ணாங்க. ஹஸ்பண்ட், நான், பையன், பாப்பா எல்லாருமே தான் செஞ்சுட்டு இருந்தோம். டெட்லைன் வர கொடுத்துட்டாங்க. ஊருக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, அங்கே அடிபட்டுருச்சு எங்களுக்கு. ஃபைனலாக நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிட்டோம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். போட்டு, பையனோட பேர் ரித்விக். ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. ஜஸ்ட் நான் ஹெல்ப் தான் பண்ணேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காம. ரொம்ப thanks. ஏன்னா இவ்வளோ நாளாக நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணலை. பழைய வீடியோஸ்லலாம் போய் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்துட்டு ஏன் வீடியோ போடலை கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. ஸோ ரெண்டு மூணு அண்ணாக்களும் கேட்டிருந்தீங்க. ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கும். அப்புறம் சிஸ்டர்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ஸோ ஹஸ்பண்ட் படிச்சுட்டு ஹாப்பி ஆகிட்டாரு. நானும் ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணலனாலும் நம்மள ஞாபகம் வச்சு நம்மளுக்கு வந்துட்டு ஓல்டு வீடியோவில் போயிட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும்போது ஏதோ பெருசாக நம்ம சாதித்த ஃபீல். ஏன்னா யாருன்னே அறி தெரியாத போது நீங்கள் ஏன் போடலை, நீங்கள் ஏன் என்ன ஆச்சு ஏதாச்சு, அந்த ஒரு அன்பு இருக்குது பார்த்தீங்களா, முகம் தெரியாமல். சூப்பருங்க. Thank you so much. ஒரு சின்ன அப்டேட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னோடய பையன் வந்து ரன்னிங் தேர்ட் ப்ரைஸ் வந்திருக்கார் அவர். இந்த வீக் வந்துட்டு ஃபெப்ரவரி பதினஞ்சு சாட்டர்டே வந்து ஆனுவல் டே இருக்குது. ஸோ அதுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பையன் அவார்டு வாங்குறத பார்க்க போகிறோம் நாங்கள்.
இங்கே பாருங்கள், பாப்பாவுக்கு பிறந்த நாள் ட்ரெஸ் எடுத்தாச்சு. அடுத்த வாரம் மறுபடியும் நாங்கள் கேரளா கிளம்புறோம். வந்து க்ளீனிங் வேலைலாம் இருந்துச்சுங்களா, அதனால் இவ்வளோ நாளாக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. அதுக்குள்ளே மறுபடியும் ஊருக்கு இப்போ தான் க்ளீன் பண்ணேன், அதுக்குள்ளே மறுபடியும் போகிற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து பாப்பாக்காக எடுத்திருக்காங்க, அவங்க அப்பாவோடைய செலெக்ஷனு. எப்படி இருக்குது சொல்லுங்கள். பாப்பாவுடைய ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே. இது அவங்க ஹேர் பேண்ட். அது என்னவோ தெரியல, அவங்க அப்பாவுக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால் இதுவே எடுத்துட்டாங்க. ஒரு நாலஞ்சு இருந்துச்சு. அவருக்கு இது பிடிச்சிருந்தது, உனக்கும் ஓகேவான்னு கேட்டார். எனக்கும் ஓகே சொல்லிட்டேன்.
எப்படி இருக்குது சொல்லுங்கள். பாப்பாவுடைய ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டேக்கு எடுத்தது நல்லா இருக்குங்களா? ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு சூட்டாக இருக்குங்களா? எங்கள் மேமா கூட சொன்னாங்க, இது ரெட் வந்துட்டு பாப்பாவுக்கு நல்லா எடுக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னா இது ஒன்ஸ் மட்டும்தான் வியர் பண்ண முடியும் போல இருக்குது. ஏதாவது வெளியில் போனால் அதுக்கப்புறம் வியர் பண்ண முடியாது. நெட்டு மாடலு உள்ளே வர இது கொடுத்துருக்காங்க. இதுதான் பேக்கு, நாட்டும் இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால இது வர மறைச்சிக்கிது. பெல்ட்டு, பாப்பாவுடைய ட்ரெஸ். பாப்பாவுக்கு ஷாப்பிங் பண்ணிட்டோம் நாங்கள். இதெல்லாம் அவங்க தலையில் போடுவாங்களான்னு தெரியல, அது இருந்தாலும் இது செட்டாகவே வந்துடுச்சு. பாப்பாவுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிவிட்டு அடுத்த வாரமே வந்து கோவிலில் போய் மொட்டை போடலான்னு சொல்லிட்டு இருக்கோம். வாய் அம்மா கிட்ட வாம்மா. பரவாயில்ல, எழுந்து வாங்க, எழுந்து வாங்க, வாடாம்மா. பரவாயில்ல, எழுந்து வாங்க. சூப்பர் சூப்பர், எழுந்து வாங்க. அம்மாட்ட வாம்மா. ஆ வாங்க வாங்க, அம்மா கிட்ட வாடி தங்க. ஆ.
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாப்பா வந்து நடந்துட்டாங்க, முதல் தடவை நடக்கிறாங்க. அதுவும் நான் ஷூட் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பையனுக்கு ஆனுவல் டேக்கு வந்துட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் இருந்துச்சு. சரி அதை தான் போட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தா பாப்பா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்களுக்கும் அப்படியே ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இதான் முதல் நட பாப்பாவுக்கு. எப்படி இருக்குது சொல்லுங்கள். விழுந்து எழுந்து சரி இன்னும் நடக்கட்டும் சொல்லிட்டு நான் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன் பாப்பாவை. போய் தூக்கலை, ஸோ கொஞ்சம் பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.